ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Priya Satthu Samayal. சத்தான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இது பேர் பார்த்திங்கன்னா துவரை. இந்த பயிர் யாருக்கெல்லாம் தெரியுன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து துவரை பயிருன்றது இது சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். நாங்கள் வாங்கிட்டு வந்து 2 நாளில் வந்து இது முளை கட்டிடுச்சு. முளை கட்டின பயிரை அவிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நம்மளுக்கு வந்து இந்த சந்தை, மார்க்கெட்டு, அப்புறம் வந்து ஒரு சில கடைகள்லாம் மட்டும்தான் கிடைக்கும். கிடைச்சிதுன்னா அதை வாங்கி கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து இந்த பயிரை வந்து எப்படி வேக வைக்கணும் ஒரு சிலவங்களுக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். இதை எப்படி வேக நார்மலாக நம்ம கொண்டக்கடலாம் வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த ப்ராசஸும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அந்த தேவையான அளவு தண்ணி ஊற்றி துவரையை போட்டு கல்லுப்பு போட்டு ஒரு 3-4 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு அந்த கொஞ்சம் மெது மெதுன்னு வெந்துடும். அதை வந்து வெந்த பிறகு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். லஞ்சில் வந்து ஏதாவது சேர்த்து சாலட் மாதிரி செஞ்சு கொடுக்கறது, இந்த துவரையை வந்து நாட்டுச்சக்கரை போட்டு அப்படி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு நாங்கள் இதை ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோட்டிவாக எதை கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு கொடுப்பேன். இந்த துவரை பயிரை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்தது கமெண்ட் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.